தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரை ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்கள் ஆதரிக்கிறோம். ஏனென்று சொன்னால் சூர்யா பல்வேறு காரணங்களை சொன்னார், செலவு சொன்னார், பாதுகாப்பு ஏற்பாடுகளை பற்றி சொன்னார், அரசு அதிகாரிகள் வேலையை பற்றி சொன்னார். இதெல்லாம் குறைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருந்த நடைமுறை என்பது நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் சேர்த்தே தேர்தல் நடந்திருக்கிறது. அது நடந்து கொண்டு இருந்தது 67 வரை. அதற்கு பின்னால் தான் அதிலேயும் முக்கியமாக காங்கிரஸ் ஆட்சி வந்ததற்கு பிறகு மத்தியில் அவர்கள் மாநிலங்களில் இருக்கின்ற தங்களுக்கு ஆகாத கட்சி ஆட்சிகளை கலைக்க ஆரம்பித்ததன் காரணமாக மத்தியிலே ஒரு தேர்தல், மாநிலத்திற்கு ஒரு தேர்தல் என்று மாறி மாறி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானது. இன்றைக்கு வந்து எஸ்ஆர் பொம்மையினுடைய நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு, உச்சநீதிமன்ற வழக்குக்கு பிறகு எந்த மாநில அரசையும் 356 பயன்படுத்தி கலைக்க முடியாது என்பதை அந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தியிருக்கிறது.
உச்சநீதிமன்ற வழக்குக்கு பிறகு
எனவே இனி மாநில அரசுகள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இப்படி மத்திக்கும் மாநிலத்துக்கும் சேர்ந்து ஒரே தேர்தலாக வருகின்ற பொழுது பல்வேறு செலவுகள் குறைக்கப்படுவதோடு வாக்காளர்களுக்கும் நிம்மதியாக போய் ஒரே இடத்திலே இரண்டு தேர்தலுக்கான வாக்கையும் அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகிறது. அது மட்டுமல்லாமல் மக்கள் நல திட்டங்கள் தடுக்கப்படுவதெல்லாம் அதிலிருந்து விடுதலை பெற முடியும், மக்களுக்கான திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில். எனவே தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை தமிழ் மாநில காங்கிரஸ் ஆதரிக்கிறது. எங்கள் தலைவர் வாசன் அதிலே தெளிவாக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் மக்கள் நலன் சார்ந்து இந்த திட்டம் கொண்டு வரப்படுவதால் இதை நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறோம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியிலிருந்து தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாக்கப்பட்டாலும் தமிழ் மாநில பார்வையோடு தமிழ் மாநில காங்கிரஸ் என்று உங்கள் கட்சியின் பெயரே இருக்கின்ற சூழலில் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை என்பது மாநில நலன்களுக்கு எதிராக இருக்கும், கூட்டாட்சிக்கு எதிராக இருக்கும், அதிகார குவிப்பு மத்திய அரசை நோக்கி ஒரு கொண்டு செல்லப்படுகின்ற ஒரு சூழலாக இருக்கும் என்று எதிர்ப்பவர்கள் சொல்றாங்க.
ஆம் சார், மாநிலத்துக்கும் இல்லை, எதிர்ப்பவர்கள் ஆயிரம் காரணம் சொல்லலாம் சார். நமக்கு வசதிப்பட்டுச்சுன்னா இப்போ மத்திய அரசு பாராளுமன்ற தேர்தல் வரும்போது திமுக ஆட்சி என்ன பண்ணாங்க, அவங்களே முன்கூட்டி ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தலையும், ஏன்னா அன்னைக்கு வந்து மன்னர் மானிய ஒழிப்பு இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க இந்திரா காந்தி. பார்லிமெண்ட் தேர்தலோடு அசம்பிளி தேர்தலையும் சேர்த்து நடத்திட்டா நாம் வெற்றி பெற முடியும், நமக்கு வசதிக்கு நம்ம பண்ணிக்கிட்டோம் அன்னைக்கு கலைச்சு. இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன்னா, ஒட்டுமொத்தமாக மாநில அரசுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் ஆன தேர்தலை ஒன்றாக நடத்துகின்ற பொழுது மாநில உரிமை எங்கே பறிக்கப்பட போகிறது? மாநிலத்தில் இருக்கின்ற முதலமைச்சர் தன்னுடைய உரிமையை விட்டு கொடுத்து விடுவாரா? நான் கேட்குறேன். அதாவது வந்து மாநில கட்சிகள் அச்சப்படக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏன் வருகிறது என்று தெரியவில்லை. அவர்களை பொறுத்தவரை யாரு
மாநில நலன் சார்ந்து இருக்கலாம், மாநில கட்சிகள் அச்சத்துக்கு காரணம் மாநில நலனாக இருக்கலாம்.
மாநில நலனை எப்படிங்க பறி கொடுத்துட முடியும்?
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் தேர்தல் வந்து பார்லிமெண்ட்டுக்கும் அசம்பிளிக்கும் நடந்ததுன்னா அந்த மாநில கட்சி அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா அவங்க வந்து அந்த உரிமைகளை விட்டு கொடுக்க போவதில்லை. அதனால் அதில் அந்த அச்சமே அவங்களுக்கு தேவையில்லை.
சரி, அண்மையில் 5 மாநில தேர்தல் நடைபெற்றது.
ம் ம்
இங்கே முதலமைச்சர்கள் பொறுப்பேற்றிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2026 வரைக்கும் இருக்குது.
ம்
கர்நாடகத்தில் 2027 ஒரு வருஷம் தள்ளி இருக்குது.
ஆமாம் சார்.
இப்படியெல்லாம் இருக்கிறப்ப பல்வேறு மாநிலங்களில் அந்த மாநிலங்களுடைய ஆட்சி காலம் முடிவதற்கு முன்னும் பின்னும் இருக்குது. இதெல்லாம் அந்த அந்த ஆட்சியை ஒன்று நீட்டிக்கப்படுமா அல்லது முன்கூட்டியே கலைக்கப்படுமா என்கிற ஒரு கேள்வி வருது இல்லை?
சார், அதாவது வந்துங்க அதுக்காக தான் கருத்து கேட்குறாங்க, பொதுமக்களுடைய கருத்தை கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, அப்படியே ஒரு முடிவு வந்தாலும் கூட அரசியலமைப்பு சட்டத்திலையும் திருத்தங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. எடுத்த உடனே கொண்டு வந்துட முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பாரதிய ஜனதா கிட்ட 12 மாநிலங்கள் அவங்க ஆட்சி, அவங்க கூட்டணி ஆட்சி எல்லாம் இருக்குது. இன்னும் 2 14 மாநிலத்தில் ஒப்புதல் கொடுத்தா போதும். ராஜ்யசபாவிலையும் ஒப்புதல் வேணும். அந்த ராஜ்யசபா ஒப்புதலை ஏற்கனவே பல பல மசோதாக்களை நிறைவேற்றுவதற்கு பெற்றிருக்கிறார்கள். எனவே அதையும் அவர்களால் நிறைவேற்றி வைத்துக்கொள்ள முடியும். அதனால் வந்து நம்மை பொறுத்தவரை பொதுமக்களுடைய நோக்கம் என்பது அவர்களுக்கு சிரமம் இல்லாமல் வாக்களிக்கணும். 2 தேர்தல் ஒன்றா நடந்ததுன்னா இந்த நாட்டினுடைய வரி, மக்களுடைய வரிப்பணம் செலவாவதை குறைக்க முடியும்.
நடைமுறை சாத்தியம், இது தேவைங்கிறீங்க.
கண்டிப்பாக நடைமுறை சாத்தியம். இது ஒன்றும் பெரிய, இதுக்கு முன்னாடி நடந்தது தானே சார். புதுசாக இது மாநில ஆட்சிகளை அப்பப்போ கலைச்சி தான் இது மாதிரி 2 தேர்தல் ஆனது. ஒழுங்காக இருந்ததுன்னா 67 வரைக்கும் அப்படி தானே போச்சு. ஆக இவங்க தான்
இல்லை, என்ன நிறைய என்ன கேட்குறாங்கன்னா, இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்திலே நிறைய சந்தேகங்களை எழுப்பி மீண்டும் வாக்குச்சீட்டு முறையெல்லாம் கேட்குறாங்க.
சார் மின்னணு வாக்குப்பதிவு எந்திர, சார் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை யார் சார் கொண்டு வந்தா? காங்கிரஸ் ஆட்சியில் தானே வந்தது. அப்போ வந்து சரியாக இருந்ததா? சரி, இப்போ வந்து ஆந்திரா, இப்போ தெலுங்கானா தேர்தல் நடந்தது, காங்கிரஸ் வெற்றி பெற்றது, அதே மின்னணு வாக்குப்பதிவு தானே. அப்போ இவங்க எப்படி ஜெயிச்சாங்க? அதில் முறைகேடு நடந்தால் தெலுங்கானாலே முறைகேடு பண்ணியிருக்கலாம்ல. அதனால் உங்களுக்கு தோல்வி ஆன உடனே அதுக்கு காரணங்கள் தேடுறது.
பேசலாம்.
தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரை 2 தேர்தல்களையும் ஒன்றாக நடத்துவதன் மூலமாக நாட்டு மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக வாக்காளர்களுக்கு சுலபமாக போய் 2 வாக்குகளையும் ஒரே நேரத்திலே அளிக்க முடியும். ரெண்டாவது வந்து பாராளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் ஒன்றாக நடத்துவதனாலே ஏதோ சட்டமன்றத்திலே யார் முதலமைச்சர் என்பதை தீர்மானிக்கின்ற இடத்திலே மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தெளிவான எண்ண ஓட்டமும் கண்டிப்பாக இருக்கிறது. நாம் நினைப்பதைப் போல இன்றைய புதிய யுகத்திலே அப்படிப்பட்ட ஒரு முடிவினை தீர்மானிக்கக்கூடிய சக்தி இல்லாதவர்களாக மக்கள் இல்லை. பாராளுமன்றத்திற்கு யார் தேவை, சட்டமன்றத்திற்கு யார் தேவை, ஒன்றாக நடந்தாலும் தீர்மானிக்கின்ற சக்தி மக்களுக்கு இருக்கிறது. எனவே இதில் எந்த குழப்பமும் இருப்பதற்கு இடமில்லை. ரெண்டாவது வந்து இந்த தேர்தலை கொண்டு வருகின்ற போது ஒரே நேரத்திலே சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் கொண்டு வருகின்ற பொழுது அதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்துதான் நடத்துவார்களே தவிர பிரியன் சொல்வதைப் போல 6 மாதங்களுக்கெல்லாம் தேர்தலை இழுத்து கொண்டு போய் நடத்துவார்கள் என்பதற்கான உத்தரவாதம் இல்லை. யூகங்களின் அடிப்படையிலே சொல்லலாமே தவிர இதை பொறுத்தவரை திட்டமிட்டு தான் இந்த தேர்தல்களை நடத்துவார்கள். அதற்கு தேவையான நீங்கள் சொன்னீங்கல்ல மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மொத்தமாக வாங்கி வைத்து விட்டு தான் அந்த தேர்தலை நடத்துவார்கள். நாளைக்கே இந்த தேர்தலை நடத்தப் போவதில்லை. அப்படியே வந்தாலும் கூட இன்றைக்கு இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே அவர்களால் 2/3 மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ண முடியும் பார்லிமெண்ட்டிலே. அதே நேரத்தில் சட்டமன்றங்களை பொறுத்தவரை ஏற்கனவே 12 மாநிலங்களிலே பாஜக கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 2 மாநிலங்கள் தான் அவர்களுக்கு தேவை. அதையும் அவர்களாலே சரி செய்து விட முடியும். ஆனால் அதற்கு முன்னால் மக்களுடைய கருத்து தெரிய வேண்டும். அதற்காகத்தான் மக்களுடைய கருத்தை கேட்டு அறிந்து அதன் அடிப்படையிலே முடிவெடுக்கலாம் என்று எடுத்திருக்கிறார்கள். தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரை மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய 2 தேர்தல்களாக நடத்தாமல் ஒரே நேரத்தில் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் தேர்தல் நடத்துவதிலே எந்த மாநில கட்சியும் அச்சப்பட தேவையில்லை. அவர்கள் உண்மையிலே மக்களுக்கு நல்லது செய்திருந்தால் மாநிலத்துக்கு இவர்கள்தான் தேவை என்று தீர்மானிப்பார்கள். ஏதோ பாராளுமன்றத்துக்கு போடுகின்ற ஓட்டையே அப்படியே சட்டமன்றத்திற்கும் போட்டு விடுவார்கள் என்ற எண்ண ஓட்டம் தேவையில்லை. ஏனென்று சொன்னால் மக்கள் பிரித்தறிந்து யாருக்கு எங்கே ஓட்டளிக்க வேண்டும் என்ற தெளிவான முடிவைத்தான் எடுப்பார்கள். எனவே சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் ஒரே நேரத்திலே தேர்தல் நடத்துவது சாத்தியம். அதை தமிழ் மாநில காங்கிரஸ் வரவேற்கிறது.
தமிழ் மாநில காங்கிரசினுடைய இந்த ஆதரவு நிலைப்பாடு என்பது கூட்டணி தர்மத்துக்காக இல்லை, மக்கள் நலன் சார்ந்தாங்கிறீங்க.
மக்கள் நலன் சார்ந்து தான். கூட்டணி தர்மம் இதில் என்ன சார் இருக்கு? பல பிரச்சனைகளில் மக்கள் நலன் சார்ந்து நாம் தீர்மானிக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இன்று காலத்தின் கட்டாயம். மக்கள் தேவையில்லாமல் நேரத்தையும் பணத்தையும் செலவழித்து வீணடித்துக் கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் ஒரே நேரத்தில் நடந்தால் பல வகையில் இது மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
திரு சூர்யா வெற்றி கொண்டார். தொழில்நுட்பம் நிறைய வளர்ந்துருக்கு, மக்களுடைய கல்வி அறிவும் உயர்ந்திருக்கு. மக்கள் மக்களவைக்கு யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும், சட்டப்பேரவைக்கு யாருக்கு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஒரு புரிதலோடு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் தான் மக்களை குறைத்து மதிப்பிடுவீர்களோ என்கிற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க.
ஏங்க, இவ்வளோ நேரம் நான் மக்களுக்கு புரிகிற மாதிரி புரிகிற பாணியிலேயே பேசினேன். இப்போ எங்கள் அண்ணன் பேசினார், கூட்டணி தர்மத்திற்காக ஆதரிக்கவில்லை, கூட்டணி தர்மத்திற்காக நாங்கள் அதை பார்க்கவில்லை, ஆனால் மக்கள் நலனை கருத்தில் கொண்டே பார்க்கிறோம்.
ஆமா, உண்மைதான் சொல்றேன்.
என்ன சார் இது?
இல்ல இல்ல
அவராவது செலவு கணக்காக சொன்னார்.
அது ஏற்கனவே தான் சார், ஏற்கனவே செலவு கணக்கெல்லாம் சொல்லியாச்சு.
உங்களுக்கு மக்கள் நலனில் என்ன கணக்கு சொல்லுவீங்க?
மக்களை பொறுத்து நீங்க வந்து
இங்கே பாருங்க சார், இதெல்லாம் விட்டு
சரி,
பார்லிமெண்ட்டுக்கும் எம்எல்ஏக்கும் ஒன்றா நடந்தா மக்களுக்கு புரியாதுன்னு நீங்க சொல்றீங்க.
ஓட்டுங்க சார். நான் கேட்குறேன், இந்த பொது கருத்து கணிப்பெல்லாம் விட்டுட்டு தப்பு தப்பாக ஆட்சி நடத்தி தப்பு தப்பாக 9 வருஷத்தில் எவ்வளோ பாதிப்புக்கு மாநில அரசுகள் மாநிலம் முழுக்க பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதெல்லாம் ஒவ்வொன்றா பட்டியல் போட்டு அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு போவான். ஆட்சி நடத்த தெரியாமல் நீங்கள் ஆள்றது யார்? ஆர்எஸ்எஸ்ஸா மோடியா?
இல்லை இப்படி வச்சுக்குவோம், ஆர்எஸ்எஸ்ஸா ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பிரதமர் மோடியா?
எங்க பிரதமர் மோடி தானுங்க ஆள்றாரு.
அவர் எங்கெங்க இந்தியாவில் வந்தார்? அவர் எங்கே இந்தியாவில் வந்திருக்காரு? அவரை தான் நீங்கள் இங்கே உட்காராத ஓடிடு உலகத்தை சுற்றிட்டு வாங்க, நான் ஆட்சி நடத்திக்கிறேன்னு.
ஏங்க
அதானி அம்பானி
எங்க போன வாரம் வரைக்கும்
ஏங்க இன்னைக்கு உலக
சார்
திருச்சிக்கு வந்துட்டு போயிருக்காருங்க.
நாடுகளே பாராட்டுதுங்க அவரை, உலக நாடுகளே பாராட்டுதுங்க.
என்ன சார் அங்கே தான் அதுதான் இப்போ அதான் அவரை உலக நாடெல்லாம் நீ போய் பார்த்துக்கோங்க, இங்கே ஆர்எஸ்எஸ் வச்சு ஆட்சியை நான் நடத்திக்கிறேன், உனக்கு இங்கே வேலை இல்லை, காரணம் நீங்களே பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், பேசாமல் போ, மீதியை நான் பேசிக்கிறேன்.
இந்தியாவினுடைய மரியாதை உலக நாட்டில் உயர்ந்திருக்கு.
இப்படி போகுது சார் லாபி. என்ன சார் நீங்கள் ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் பிஜேபி உட்காந்து அப்படியே எதுவும் தெரியாத மாதிரி அப்படியே ஓப்பனில் பேசுகிற மாதிரி பேசுது. சூர்யாவை எது கேட்டாலும் அவசியமில்லை, தேவை என்று சொன்னால் தேவைப்படக்கூடிய நேரத்தில் அதை நாங்கள் பேசுவோம். நான் கேட்ட ஒன்றுக்காக பதில் சொன்னாரா? ஏயா தலைமை நீதிபதியே தூக்கி விட்டறிஞ்சிங்க என்ன, அது வேறு விவாதத்தில் பேசுவோம். பரவாயில்ல, மாநில உரிமையில நீட்டு அது அடுத்த விவாதத்தில் பேசுவோம். என்னைக்கு தான் நீங்கள் பேசுகிறதா இருக்கீங்க?
இல்லை
நான் கேட்கறது ஒன்று, இந்த பொது மன்னிப்பு பாருங்க, பொது கருத்து கணிப்பே வேணாம் சார்.
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. விவசாயிகள் மீது ஏன் குண்டாஸ் போட்டீர்கள்? கீழம்பாக்கம் பேருந்து நிலையம் ஏன் கார்ப்பரேட்டுக்கு தாரை வார்க்கப்பட்டது?
பிஜேபி பொது மன்னிப்பு கேட்டால் கூட 2 பேரும் ஓட்டு போடுவாங்க சார்.
இதற்கெல்லாம் பதில் சொல்லுங்க. விவசாயிகள் மீது ஏன் குண்டாஸ் போட்டீர்கள்?
நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா 10 ஆண்டு காலம் இந்த நல்லாட்சி செய்திருக்கிறோம், நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம், மூன்றாவது முறையாக வருவோம், 400 இடங்களுக்கு மேல் வருவோம்னு சொல்றாங்க.
என்ன நல்ல திட்டம்? என்ன இருங்க, என்ன நல்ல திட்டம்?
இங்க என்ன ஆசிரியர்கள் போராட்டத்தில் இருக்காங்க சார்.
ஜன்தன் இருங்க, ஜன்தன் சொல்லி எல்லாருக்கும் ஓசியில் இலவசமாக அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கொடுத்ததுன்னு நிர்மலா சீதாராமன் இங்கே நிதியமைச்சர் வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? நான் சொல்கிற ஒரு வரவேற்பு இல்லை. அப்போ என்ன உங்களுக்கு பாஷை புரியலையா? தமிழ்நாட்டில் வந்து தமிழில் பேசிட்டு அந்த அம்மா சொல்லுது பாஷையே புரியலையா?
இன்னைக்கு பேருந்து ஊழியர்கள், போக்குவரத்து
இருங்க இருங்க இருங்க.
இலவசமாக அக்கௌண்ட்டை ஓப்பன்.
ஊழியர்கள் எல்லாம் போராட்டத்தில் இருக்காங்க சார். தமிழ்நாட்டில்
திருப்பிரியன்
ஒரு விஷயம் பதிவு பண்ண விரும்புறேன்.
போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம்,
இருங்க, பிரியன் சார்
சூர்யா சார், சூர்யா சார்.
செவிலியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், இவர்கள் ஆட்சி
முடிச்சு.
இல்லை இல்லை இல்லை, இது
செய்யக்கூடிய அளவில் எல்லாருமே
சரி.
தெய்வ இதுதான்.
போராட்டம்.